மாவை சேனாதிராஜா காலமானார். மஹிந்தவிற்கு பாதிப்பென்றால் நாட்டில் கலவரம் வெடிக்கும், அரசை எச்சரிக்கும் முன்னாள் எம்பி. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகும் அனுர அரசு. மன்னார் நீதிமன்றத்தின் முன் துப்பாக்கிச் சூடு, 5 சந்தேக நபர்களையும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. தாயார் வெளிநாட்டில் இரவில் தனியே பேருந்தில் பயணித்து மட்டக்களப்பு சிறுமி கைது. கைது செய்யப்பட்ட அர்ச்சுனா எம்பிக்கு நீதிமன்றம் அளித்த உத்தரவு. பெண்ணொருவர் கழுத்தறுத்து கொலை. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். நாடாளுமன்றம் சென்ற நிலையில் தனது வாகனத்தில் அங்கீகரிக்கப்படாத VIP விளக்குகளை பயன்படுத்தியதற்காக ரம்பேவ பகுதியில் வைத்து அர்ச்சுனா எம்பி காவல்துறையினரால் வழிமறிக்கப்பட்டார். இன்னும் அவர் காவல்துறையினரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தார். இது தொடர்பான காணொலியும் வெளியாகி இருந்ததுடன் காவல்துறை அதிகாரிகளை அவர் திட்டியதும் காணொலியில் பதிவாகியுள்ளது. இச்சம்பவத்தை தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் நேற்று கைது செய்யப்பட்டார். அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட எம்பி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். தனியார் பஸ் வண்டியில் தனியாக இருந்த காத்தான்குடியைச் சேர்ந்த 15 வயது சிறுமி ஒருவர் கடந்த 28ஆம் திகதி இரவு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு போதன வைத்தியசாலைக்கு முன்பாக பொலனறுவை நோக்கி பிரயாணித்துக் கொண்டிருந்த போது சிறுமி கைதாகியுள்ளார். தாயார் வேலைவாய்ப்பு பெற்று வெளிநாடு சென்றுள்ள நிலையில் தந்தையின் பராமரிப்பில் இருந்த குறித்த சிறுமி சம்பவ தினமான கடந்த 28ஆம் திகதி இரவு வீட்டை விட்டு வெளியேறி கல்முனையில் இருந்த பொலனறுவை நோக்கி பயணிக்கும் தனியார் பஸ் வண்டியில் ஏறியுள்ளார். குறித்த பஸ்ஸில் பிரயாணித்த நோயாளி ஒருவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் தனியாக பிரயாணித்த சிறுமி மீது அங்கிருந்த ஒருவருக்கு சந்தேகம் ஏற்பட்டதை அடுத்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சிறுமியை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்து விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது ஏற்கனவே அவர் இவ்வாறு வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் இவரை சிறுவர் இல்லத்தில் அனுமதித்து பின்னர் தந்தையார் தான் பராமரிப்பதாக பொறுப்பேற்று அவரின் பராமரிப்பில் இருந்து வருகின்றமை தெரிய வந்துள்ளது. அண்மையில் புத்தளத்தில் உள்ள அவரின் மாமியார் வீட்டுக்கு சென்று வந்துள்ளதாகவும் அடிக்கடி வீட்டை விட்டு வெளியேறி சென்று வருவதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கைதான சிறுமியை சிறுவர் இல்லத்தில் ஒப்படைப்பதற்காக நீதிமன்றத்தில் அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த 16ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 10ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் நேற்று புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளார். நேற்று கைது செய்யப்பட்ட மேலும் ஒரு சந்தேக நபரை இன்று வரை போலீஸ் தடுப்பு காவலில் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நேற்று மன்னார் நீதிமன்றத்தின் மூடிய அறைக்குள் தனித்தனியாக அடையாள ஆள் அணிவகுப்பு இடம்பெற்றது. இந்த நிலையிலேயே ஏற்கனவே கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தில் கடந்த 16ஆம் திகதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததோடு பெண்ணொருவர் உள்ளடங்கலாக இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் பணிப்புரைக்கு அமைவாக விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வந்த தேடுதல் நடவடிக்கையின் போது பிரதான சந்தேக நபர்கள் உள்ளடங்கலாக 5 பேரை மன்னார் போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களில் இராணுவத்துடன் தொடர்புடைய 3 பேர் அடங்குகின்றனர். குறித்த 5 பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை மீண்டும் மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த 5 சந்தேக நபரையும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தில் நிச்சயமாக சம்பள ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என கொழும்பு பல்கலைக்கழக பொருளியல் துறை பேராசிரியர் கோ அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எனக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அரச ஊழியர்களுக்கு நிச்சயமாக சம்பள அதிகரிப்பு காணப்படும். அது அடிப்படை சம்பளத்தில் ஒரு வீதமாக இருக்கப் போகின்றதா அல்லது கொடுப்பனவாக வழங்கப்படுமா என்பது குறித்து தெளிவாக தெரியவில்லை. அத்தோடு அனைத்து அரச ஊழியர்களினதும் பாரிய எதிர்ப்பாக இந்த அரசாங்கமாவது சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ளுமா என்பதே காணப்படுகிறது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போதைய அரசின் மாற்றங்கள், வாகன இறக்குமதி, நாட்டின் பொருளாதாரம் மற்றும் அரசு ஊழியர்கள் சம்பளம் என்பவை தொடர்பில் அவர் பல கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தனது 82வது வயதில் உயிரிழந்துள்ளார். உடல்நலக் குறைவால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். மாவை சேனாதிராஜா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக கடந்த செவ்வாய்க்கிழமை அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாவை சேனாதிராஜா நேற்று உயிரிழந்ததாக அவரது குடும்ப உறுப்பினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
எலபாத போலீஸ் பிரிவின் தெல்லப்பட பகுதியில் நேற்று காலை இளம்பெண் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட இளம்பெண் காலை 6 மணியளவில் தனது வீட்டின் சமையலறையில் இருந்தபோது நபரொருவர் வீட்டிற்கு பின்னால் இருந்து ரகசியமாக நுழைந்து அவரது கழுத்தை அறுத்துள்ளதாக தற்போதைய விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் சம்பந்தப்பட்ட கொலையாளியும் அதே இடத்தில் ஒரு போத்தல் விஷத்தை குடித்துவிட்டு போத்தலை மேசையில் வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இருப்பினும் தப்பியோடும் போது அவர் கிராமத்தில் உள்ள ஒரு வயலில் மயங்கி விழுந்துள்ள நிலையில் அதனை கண்ட கிராமவாசிகள் அவரை ரத்னபுரி பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். கொலை நடந்த நேரத்தில் வீட்டில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த இளம் பெண்ணின் தாய் வீட்டில் வேறு வேலைகளில் ஈடுபட்டிருந்த நிலையில் தந்தை வீட்டை விட்டு வெளியே சென்றிருந்துள்ளார். கொலையாளி இரவில் இந்த வீட்டின் அருகே தங்கியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் தெல்லப்படாவ பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய பெண்ணாவதுடன் அவர் களனி பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த கொலையை செய்ததாக சந்தேகப்படும் நபர் தற்போது ரத்னபுரி பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அதே பல்கலைக்கழகத்தில் பயின்று வரும் 32 வயதான இளைஞன் என தெரிய வந்துள்ளது. அவர் அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இறந்த பெண்ணும் கொலை செய்ததாக சந்தேகப்படும் நபரும் காதல் உறவில் இருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை எலபாத்த போலீசார் முன்னெடுத்துள்ளனர். தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டால் நாட்டில் மீண்டும் கலவரம் வெடிக்கும் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டும், செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். பொருளாதார மீட்சிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எடுத்த தீர்மானங்கள் சிறந்தது என்பதால் ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கினோம். எமது இடைக்கால அரசாங்கத்தின் தீர்மானங்கள் சரியென்று ஏற்றுக்கொள்ளும் நிலையில் மக்கள் இன்று உள்ளார்கள். பொதுஜன பெரமுனவுக்கு எதிராக நாங்கள் செயற்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீதான கௌரவம் இன்றும் அவ்வாறே உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நாட்டுக்கு முக்கியமானது. அவருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் இந்த நாட்டில் மீண்டும் கலவரம் தோற்றம் பெறும் என குறிப்பிட்டுள்ளார்.